ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ராகி கூழ் எப்படி செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்கு. இப்போ வந்து எல்லாருக்கும் என்ன பிரச்சனைனா எல்லாருமே வந்து முட்டு வலி, கை வலி க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனைக்குள்ள இருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்னென்னா இந்த ராகி தான். ராகியில் வந்து அதிகமான கால்சியம் இருக்குது. இது வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூடமே இதை சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது தான் இந்த ராகி. இது வந்து நம்ம டெய்லி வந்து காலையில் டீ குடிக்கிறதுக்கு பதில் நம்ம வந்து இதில் ஒரு டம்ளர் குடித்தாலே போதும், அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூனுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி வீதம் வந்து நம்ம எடுக்கணும். நான் இப்போ வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்தேன். அதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணியை வந்து பாத்திரத்தில் வச்சு ஸ்டவ்வில் நான் வந்து கொதிக்க வச்சேன். இப்போ அது வந்து கொதிச்சிட்ருக்க நேரத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஒன்றரை ஸ்பூன் மாவில் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா கரைச்சி எடுத்துட்டு இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து கொதிச்சு வர அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த ராகியை வந்து அப்படியே இது உள்ளே அந்த தண்ணிக்கு உள்ளே ஊற்றிட்டு நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு கலக்கி விடணும். அப்போ விடும்போது நம்மளுக்கு தண்ணியாக தான் தெரியும். அப்புறம் நம்மளுக்கு வந்து நேரம் ஆக ஆக வந்து அது கெட்டியாகும். இந்த மாதிரி பொங்கி வர ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும்னா ஃப்ளேமை வந்து ஒரு மீடியத்துக்கு நம்ம வச்சிடணும். கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த கூழை பார்க்கும்போது ஒரு ஷைனிங்காக இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கிடலாம். அப்போ வந்து கரெக்டான பருவம். இதை வந்து நம்ம இதை வந்து ரெண்டு டைப்பாக குடிக்கலாம். ஒன்று வந்து நாட்டு சர்க்கரையோட தேங்காய் துருவல் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது இது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி குடிப்பாங்க. இப்போ நான் வந்து புளிச்ச தயிர் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா அதை வந்து மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை வந்து இந்த கூழோடு மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு நல்லா கலக்கி அதை குடிக்கும்போது அந்த கருவேப்பிலையோட மணம், பச்சை மிளகாவோட காரம், தயிரோட அந்த புளிப்பு, அந்த உப்பு எல்லாம் அந்த கூழோடு சேர்ந்து கிடைக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருந்தது. வேறு லெவல். நீங்கள் கட்டாயம் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னுடைய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Please subscribe my channel. Thank you.